வணக்கம் நேயர்களே, சுட்டி குழந்தைகள் கொஞ்சி பேசிடும் மழலை மொழி நிகழ்ச்சி. இன்றைய மழலை மொழி நிகழ்ச்சியில் நம்மோடு இணைகிறார் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி முள்ளுவாடி பள்ளி குழந்தை வி மௌதிபா ஸ்ரீ. வணக்கம் மௌதிபா ஸ்ரீ.
வணக்கம்.
ஆ மௌதிபா ஸ்ரீ, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன்.
ஆ நல்லா இருக்கீங்க, அழகாக வந்திருக்கீங்க. சிரிச்சிட்டு மூக்கு மூலியமாக அழகாக இருக்கீங்க. பூவெல்லாம் வச்சுருக்கீங்க தலையில். என்ன பூ இது?
ரோஸ் பூ.
ரோஸ்னு ரொம்ப பிடிக்குமா உங்களுக்கு?
ஆமாம் சார்.
சரி, கையிலெல்லாம் ஏதோ போட்டிருக்கீங்க, சகப்பு சகப்பாக இருக்குது, என்னது இது?
கோலம்.
கோலம் போட்டுறீங்களா? கையிலேயே கோலம் போடுவாங்க, வாசனை தானே கோலம் போடுவாங்க.
மருதாணி பண்ணிக்கிறேன்.
உங்களை மாதிரியே அழகாக இருக்க மருதாணி. நீங்களா போட்டீங்க இவ்வளோ அழகா?
எங்கள் மம்மி போட்டு விட்டாங்க.
ஆஹா, சரி. எப்போ போட்டீங்க, எப்போ காஞ்சது, எப்போ அழகாக வந்துச்சு?
ஊரில்.
ஊரில் போட்டீங்க, நைட்டில் படுக்கும்போது போட்டுக்கிட்டீங்களா?
Yes sir.
போட்டோன்னே விடிஞ்சு பார்த்தோன்னே சகப்பாயிடுச்சா?
Yes sir.
ஆ, யார் யாருன்னா காட்டுனீங்க இந்த மருதாணி கையை?
சார் லோகேஸ்வரிக்கு எல்லாருக்கும் காட்டேன் சார்.
ம், எல்லாருக்கும் காட்டுனீங்க. இங்கே பாருங்கள், என் கையில் அழகாக கோலம் போட்டிருக்கேன், எப்படி இருக்குது பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னீங்களா?
ஆ.
ஆ, என்ன சொன்னாங்க?
நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க.
ஓ, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்களா? அழகாக பேசுகிறீங்க. சரி, அப்பா பேர் என்ன?
வெங்கடேசன்.
அம்மா பேர் என்ன?
அர்ச்சனா.
எங்கே போயிட்டாரா டாடி?
டேடி வந்து வீட்டில் தூங்கிருக்காரு.
வீட்லேயும் தூங்கிட்டு இருக்காரா? வேலைக்கெல்லாம் போக மாட்டாரா அவரு?
அவர் கோயில் வேலை தான் செய்வார் சார்.
கோயிலில் போயிட்டு வேலை செஞ்சுட்டு ம் கடவுளை கும்பிட்டு வீட்டுக்கு வந்து நிம்மதியாக தூங்குறவங்கள பார்த்துட்டு என்ன வாங்கி கொடுப்பாரு செல்ல டாடி உங்களுக்காக?
எஸ் சார். காலேஜ்னால் நோட் வாங்கி தருவார், பென்சில் வாங்கி தருவார், லேசர் வாங்கி தருவார், எல்லாம் வாங்கி தருவார்.
ம், ஓ, நீங்கள் கேட்டதா அடுத்த செகண்டே வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாரு.
Yes sir.
Super super, நல்ல டாடியாக இருக்காது. சரி மோதிப்பா, சரி உனக்கு என்ன தெரியும்? பாட்டு தெரியுமா, கதை தெரியுமா?
கதை.
கதை தெரியுமா? இங்கே அழகாக சொல்லுங்கள் புரியும்படி.
ஒரு ஊரில் ஒரு பேய் இருந்துச்சான். அந்த பேய்க்கு ஐஸ்கிரீம் வேணும் ரொம்ப பிடிக்குமா. அப்போ ஒரு தள்ளுவண்டி வந்துச்சான். அந்த தள்ளுவண்டியில் ஒரு பேய் போயிச்சான். அங்கே ஒரு ஐஸ்கிரீம் இருந்துச்சான். அந்த ஐஸ்கிரீமுக்கு அது அந்த பேய் கொடுத்துச்சான். அது சாப்பிட்டு தூங்குச்சான். அடுத்த நாள் க வந்துச்சான். அதுக்கு பானிபூரி வேணும்னு சொல்லிச்சான். அதுக்கப்புறம் அந்த பானிபூரிக்கு ஒரு ஒரு வந்தாங்க ஒரு தாத்தா. அந்த தாத்தா கொடுத்தாங்களாம். அதுக்கப்புறம் சாப்பிட்டு திருப்பி தூங்குனாங்களாம்.
ம் ம்
அடுத்த நாள் காலையில் பார்த்தா ஒரு வண்டி கூட வரலையா.
ம்
அதனால் பசியோட தாங்க முடியலையா.
ம்
அதனால் ஒரு கடைக்கு போய் வாங்கி சாப்பிட்டாங்களாம்.
ம் பயங்கரமாக இருக்குது கதையெல்லாம்.
அதுதான்.
சரி, அடுத்து பாட்டு தெரியும்னு சொன்னாங்க, பாட்டு சொல்லுங்கள்.
அலவலத்தில் விளையாட்டு, அணிலே அணிலே கைத்தட்டு, குக்கு குக்கு குய் பாட்டு, கஞ்சாம் கிளே தலையாட்டு, குட்டி கடங்கை வாலாட்டு, குள்ள நிறைய தாலாட்டு, சின்ன முயிலே மேலங்கட்டு, சிங்க கட்டி தளந்தட்டு, எல்லாரும் ஆடிக்கிட்டு, ஏழு ஏழு பாடிக்கிட்டு, அன்றாக சேர்ந்துக்கிட்டு, ஓடி வாங்க துள்ளிக்கிட்டு.
அடடே, ஓடி வாங்க துள்ளிக்கிட்டுன்னு பாட்டும் கதையும் பிரமாதமாக சொல்கிறீங்க.
சரி, இதெல்லாம் யார் சொல்லி கொடுத்தா உனக்கு?
மிஸ்ஸு சொல்லி தந்தாங்க.
அவங்க பேர் என்ன? மிஸ் பேர்?
கன்னிங் மிஸ்ஸு.
ஓ, கனி மிஸ்ஸா? சரி, நல்லா சொல்லி கொடுத்துருக்காங்க. சரி, இப்போ சின்ன குழந்தையா இருக்கீங்கல்ல, ம் அழகா மருதாணியெல்லாம் போட்டுக்கிட்டு நாளைக்கு படித்து ஒரு பெரிய பொண்ணானதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ண ஆசைப்படுறீங்க?
போலீஸ்.
போலீஸா என்ன பண்ண போகிறீங்க?
திருடனை பிடிச்சி ஜெயிலு போடுவாங்க.
திருடனை பிடிச்சி ஜெயிலில் போடுறீங்க. ஆ, ஏன் திருடனை பிடிச்சி ஜெயிலில் போடுறீங்க? என்ன திருடிட்டு போகிறாங்க?
நகைலாம் திருடிட்டு போயிடுவாங்க.
ஆமாப்பா, தங்கம் கொஞ்சம் விலையா விற்கிது. ம் ஒரு பவுனு ரெண்டு பவுனு திருடிட்டு போயிடுறாங்க. அதனால் அவங்க திருடிட்டு போகிறவங்களாம் பிடிச்சி ஜெயிலில் போட்டு இந்த மாதிரி புத்திமதியெல்லாம் சொல்லுவீங்களா?
Yes sir.
என்னென்ன புத்திமதி சொல்லுவீங்க?
திருடக்கூடாது, மற்றவங்கள தும்புல் பண்ணக்கூடாது, நல்லபடியாக இருக்கணும், நேர்மையாக வாழணும்.
ம் ஓஹோ, இந்த மாதிரி அறிவுரைலாம் சொல்லுவீங்களா?
Yes sir.
ஆ, super. சரிங்க மௌதி பாசிரி, நீங்கள் படித்து ஒரு பெரிய பொண்ணானதுக்கப்புறம் ஒரு சிறந்த காவல்துறை அதிகாரியாக மாற தருமபுரி பண்பலை நூற்றி இரண்டு புள்ளி ஐந்து உங்களை மனமாற வாழ்த்துகிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இனிய நேயர்களே, இன்றைய மழலை மகிழ்ச்சியை சிறப்பித்தார் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி முள்ளு.